எனக்கு வந்து இன்ஸ்டா ரீல்ஸ் இருந்தால் போதும், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், எனக்கு யார் துணையும் தேவையில்லை, நான் பாட்டுக்கு அதை பார்த்துட்டே இருப்பேன், எனக்கு ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும். ஓ அப்படியா, எப்போ பார்ப்பீங்க? என்ன மேடம் காலையில் பாத்ரூம் போவல அப்போ உட்காந்து பார்ப்பேன் அப்படின்ட்டு. ஒரு டைம் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பார்ப்பீங்கன்னா, மார்னிங் எப்படியும் அந்த ரீல்ஸை பொறுத்து மேடம், சம்டைம்ஸ் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கூட நான் டாய்லெட்லேயே உட்காந்துருப்பேன், உட்காந்து அதை பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்னாரு. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு க்ளூ அவரோட பிரச்சனைக்கு. சரி, நார்மலி என்ன ஆகும்னா, நம்ம வந்து இந்தியன் டைப் ஆஃப் டாய்லெட்ஸ் எல்லாம் வந்து உடலுக்கு ஒரு நம்ம குடலுக்கு ஒரு பெஸ்டான toilet. ஏன்னு கேட்டால், மலம் கழிக்கும் போது அந்த ஏனல் கெனால் ரெக்டமோட ஒரு அலைன் ஆகிறதுக்கு நம்ம இந்தியன் டைப் ஆஃப் டாய்லெட்ஸ் வந்து அது ஒரு பெஸ்ட் toilet. அதனால இந்தியன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ற வரைக்கும் பெரிய இந்த வந்து பைல்ஸ் ஃபிஷர்ஸ் அதிகமாக பார்க்கல. என்னைக்கு நமக்கு கன்வீனியன்ஸ் டேக் ஓவர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த இந்தியன் டாய்லெட்ஸ் எல்லாம் வந்துச்சு, வெஸ்டர்ன் toilet வந்தது. வெஸ்டர்ன் toilet எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம் தானே, ஹாயாக உட்காந்துக்கலாம் நாற்காலியில் உட்காந்த மாதிரி. அது மாதிரி உட்காரதால என்ன ஆகும், அது வந்து ஒரு சரியான பொசிஷன் கிடையாது மலம் கழிக்கிறதுக்கு, அது ஒரு சரியான பொசிஷன் இல்லை. ஸோ அது மாதிரி டைம்ல என்ன ஆகுது, ஒரு ஃப்ரீயா ஒரு ரெக்டம்லேருந்து ஏனல் கெனாலுக்கு மலம் வருவதற்கு அது ஃப்ரீயா வராது. சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் முக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஃப்ரீயா போகும்போது சரியான கழிக்கப்படாத மலம் கழிவுகள் வந்து அங்கேயே தங்கிடலாம். அதனால சில பிரச்சனைகள் வரலாம். சம்டைம்ஸ் ஸ்ட்ரெயின் பண்ணி போகும்போது அதனால சில அடி வயிற்றுல ப்ரெஷர் மாதிரி கிரியேட் ஆகி வரலாம். ஸோ இது மாதிரி ஆகும்போது நீங்க ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு உங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை பார்த்துட்டே அது ஒரு toilet போற மாதிரி ஒரு பொசிஷன்ல அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வாரத்தில் 4 தடவை உட்காந்தா என்ன ஆகும், அது அந்த ஏரியால ஏனோ ரெக்டல் ஏரியால அது ப்ரெஷர் கொடுக்கும். அந்த ப்ரெஷர்னால பைல்ஸ்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான பின்விளைவு.